அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, மெயினாக Gen Z kids, two K kids, உங்களுக்கு தான் தாத்தா வந்து சரி வயதான வயதான காலத்தில் சம்திங் லைக் this ஏதாவது படிப்பு கிடிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு வயசான காலத்தில் சுடுகாட்டுக்கு போகிற நேரத்தில் கூட இப்போ ஆத்திச்சூடி நான் படித்து கொண்டு இருக்கிறேன். உங்களையும் அப்படி தான் நான் படிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். ஏனென்றால் தாத்தா ஃபுல்லாக இந்தியா பூரா அந்த பார்டர் கீடரெல்லாம் வந்து இப்போ சோத்துக்காக சோறு இல்லாமல் சுற்றினவன். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு ஓட்டு உரிமை எவ்வளோ முக்கியம் என்பதை பற்றி நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதை வந்து அந்த காசுக்கு, பிரியாணிக்கு, கோட்டருக்கு ஆ விற்கிறான் பார் கெட்ட அரசியல்வாதிகளுக்கு, திருட்டு அரசியல்வாதிகளுக்கு. செல்லாம் தாத்தா நான் வந்து வெறும் தமிழ்நாட்டை மட்டும் சொல்லலை, இந்தியா மட்டும் சொல்லலை, உலகத்தையே சொல்கிறேன். இந்த உலகத்தை அழித்து கொண்டிருப்பவன் யார் என்றால் Gen Z kids, two K kids. உங்களுக்காக தான் இது. மாதா பிதா குரு தெய்வம் என்பதெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. மாதா பிதா குரு தெய்வம் அது இருந்திருந்தா செல்லம் இந்த நாலு பேர் சொல்கிறானுங்களே, சொல்கிறவன் யார்? பயங்கர புறம்போக்கு எச்சம் உள்ள மாதிரி முடிச்ச உக்குறவன். மாதா பிதா குரு தெய்வன்றானே. அப்போ இந்த உலகத்தில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் திருட்டு பயலாக இருக்கான், பிச்சைக்காரனாக இருக்கான். இருபதே இருபது பேர் தான் பணக்காரனாக இருக்கான். இந்த பணக்காரன் உன்னை யூஸ் பண்ணி தான் இந்த உலகத்தை நாசம் பண்ணின்னுக்கிறான். போய் பார், பார்டர்களில் காட்டுவாசிகள், ஆதிவாசிகள் இன்னும் நல்லவர்களாக இருக்கிறார்கள். இப்போவும் இந்த தினம் கூட, இந்த நொடி கூட போய் பாரு, இந்த மேகாலயா, நாகாலாண்டு, இந்த பக்கம் மணிப்பூர். நம்ம ஊரில் இருக்கிற ஆனாவனா படிக்காதவன் நம்ம ஊரில் இருக்கிறவன், அங்கே இருக்கிறவனும் படிக்காதவன் தான். பட் நல்லவர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க.